என்று சொல்லிக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருந்தாள். மலர்விழியை பார்க்கும்போது கீதாவுக்கு கவலையாகத்தான் இருந்தது. சரி மலர்விழி, கவலைப்படாத, எல்லாம் ஒரு நாள் சரியாயிடும். நீ உன் மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் நீ உன் வேலையை பார் என்று சொன்னாள். சரி என்று இருவரும் இரவு சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு உறக்க சென்றனர். மறுநாள் காலை அன்று மருத்துவமனைக்கு ஆடிட்டிங் வருவதாக செய்தி வந்தது. அன்று மருத்துவமனை மிகவும் பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது. அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனக்கு கொடுத்த வேலையை கவனமாக பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது மலர்விழி அவளுடைய வேலையை அங்கு இருக்கும் நோயாளிகளை கவனிக்கக்கூடிய பொறுப்பை கொடுத்திருந்தனர். அங்கு இருப்பவர்கள் அந்த வார்டை மிகவும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்துக் கொள்ளுமாறு அவளிடம் சொல்லியிருந்தார்கள். ஆடிட்டிங் வருபவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பார்த்து கொண்டு வந்த பொழுது மலர்விழியோடு வார்டுக்கு வரும்பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு பெரியவர் வாந்தி எடுக்க முற்பட்டார். இதை பார்த்த மலர்விழி எங்கே அவர் வாந்தி எடுத்து விட்டால் அந்த இடம் மிகவும் மோசமாகிவிடும் என்று தன் கையை கொண்டு அவருடைய வாந்தியை ஏந்தி பிடித்தாள். அது அங்கிருந்த அனைவரும் கவனித்தனர். அப்பொழுது அங்கு வந்த ஆடிட்டிங் பார்க்க வந்த அனைவரும் மிகவும் அதிசயமாக மலர்விழியை பார்த்தார்கள். அனைவரும் சங்குஜப்பட நினைக்கும் ஒரு விஷயத்தை எந்த ஒரு அருவருப்பும் இல்லாமல் அந்த வாந்தியை தன் கையில் ஏந்திவிட்டாள் என்று அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். இப்படி ஒரு பெண் இந்த மருத்துவமனையில் வேலை செய்கிறார் என்று அனைவருக்கும் திகைத்து நின்றார்கள். அப்பொழுதுதான் அங்கு ஆடிட்டிங் வந்திருப்பதை மலர்விழி கவனித்தாள். அங்கு வந்த ஒருவர், ஏமா நீ அவருடைய வாந்தியை கையிலே ஏந்தி பிடித்தாய் என்று கேட்கும்போது, என்னுடைய அப்பா இப்படி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் இதேதான் நான் செய்திருப்பேன் என்று அவர்களிடம் பதில் உரைத்தாள். அதற்கு மேல் அவர்கள் எதுவும் பேசாமல் பெரிய டாக்டரிடம் ஆடிட்டிங் முடிந்துவிட்டது, நாங்கள் சென்று வருகிறோம், ஒரு கவர்மெண்ட் மருத்துவமனையில் இதுபோல் நடப்பது மிகவும் ஆச்சரியமான விஷயம் ஒன்றுதான் என்று சொல்லிவிட்டு அனைவரும் கிளம்பி சென்றார்கள். கவர்மெண்ட் மருத்துவமனை என்றால் அங்கு சுத்தம் இருக்காது, சுகாதாரம் இருக்காது என்றுதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் விட இங்கு ஒரு தூய்மை இருக்கிறது என்று அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். குறிப்பாக இதுபோல் செவிலியர்கள் இங்கு வேலை செய்வது மிகவும் அரிது. ஆதலால் இதை நாங்கள் மேலிடத்துக்கு எடுத்து சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். பிறகு அனைவரும் மலர்விழியை செய்த காரியத்திற்கு பெரிய டாக்டர் முதல் சிறிய டாக்டர் வரை அனைவரும் அவளுக்கு பாராட்டு தெரிவித்தார்கள். நீங்கள் அனைவரும் என்னை பாராட்டுவீர்கள் என்று நான் செய்யவில்லை, என்னுடைய கடமையை தான் நான் செய்தேன் என்று மலர்விழி அவர்களிடம் சொன்னாள். இவள் செய்த ஒவ்வொரு செயலையும் அங்கு புதிதாக வந்த டாக்டர் மாதவன் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டு ரசித்து கொண்டுதான் இருந்தான். அவளுடைய இரக்க குணம், அனைவரிடமும் அவள் காட்டும் பாசம் அவனுக்கு இது மிகவும் பிடித்திருந்தது. அவளை பார்த்து அவன் ஒரு பிரமிப்பாகவே பார்த்து கொண்டிருந்தான்.
ஒரு மருத்துவமனைக்கு ஒரு நோயாளி வரும் பொழுது ஒரு டாக்டர் அவருடைய உடல்நிலையை பரிசோதித்து அவருக்கு மருந்து மாத்திரை மட்டும்தான் கொடுக்கிறார். ஆனால் அங்கு வேலை செய்யும் ஒரு செவிலியர் அவர்களிடம் பாசத்தோடும் அக்கறையோடும் பழகும் பொழுது அவர்களுடைய நோய்கள் மிகவும் விரைவில் குணமடைகின்றன. டாக்டர்கள் இதை பெருமையாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். டாக்டர் மட்டும் கிடையாது, செவிலியர்களுமே ஒரு கடவுளுக்கு சமமானவர்கள் என்று அப்பொழுது எல்லோரும் தெரிந்து கொண்டார்கள். பிறகு மாதவன் மனதில் மலர்விழி முழுமையாக பதிந்து விட்டாள். பிறகு அனைவரும் சென்று விட்டனர். அன்று முழுவதும் மலர்விழிக்கு அந்த மருத்துவமனையில் மிகவும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிந்து கொண்டே இருந்தன. இனி கவர்மெண்ட் மருத்துவமனையை இனி யாரும் குறை சொல்ல மாட்டார்கள். பிரைவேட் மருத்துவமனையில் கிடைக்கும் அனைத்து சலுகையுமே கவர்மெண்டிலும் கிடைக்கும் என்று அனைவரும் உணர்ந்தார்கள். மாலை 5 மணி இருக்கும். மலர்விழி அவளுடைய பணியை முடித்துவிட்டு ஹாஸ்டலுக்கு திரும்பினாள். ஆனால் அவள் எப்பொழுதும் போல அவள் இல்லை. தன் தந்தையை பார்த்ததிலிருந்து அவர் ஒரு மாதிரியாகவே இருந்தாள். வீட்டிற்கு சென்ற ராமசாமி மகள் நன்கு படித்து ஒரு வேலையில் இருப்பதை நினைத்து இப்பொழுது அவளை பார்த்ததை நினைத்து அவருக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. விஜயா என்று தன் மனைவியை ராமசாமி அழைத்தார். அப்பொழுது விஜயா சொல்லுங்க என்று அவர் அருகில் வந்தாள். ஒன்றுமில்லை விஜயா, நீ மருத்துவமனையில் மலர்விழியை பார்த்து நீ அவளிடம் ஏன் நீ வீட்டுக்கு வா என்று அழைக்கவில்லை என்று கேட்டபோது, இன்னமும் நீ பழைய விஷயங்களை நினைத்து கொண்டுதான் இருக்கிறாயா என்று அவர் கேட்டார். அதற்கு பதில் ஏதும் உரைக்காமல் விஜயா அமைதியாகவே இருந்தாள். நான் கேட்கிறேன், நீ பதில் ஏதும் கூறாமல் ஏன் அமைதியாக இருக்கிறாய் என்று ராமசாமி கேட்டபொழுது, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, நான் அவளிடம் எதுவுமே கேட்காதது அவள் வீட்டை விட்டு சென்று விட்ட காரணத்திற்காக இல்லை. தான் ஒரு வளர்ப்பு தாயாக இருந்து அவளை பராமரிக்காமல் இருந்து விட்டேன். ஆனால் தன்னுடைய சுயநலத்துக்காக அவளை நான் அப்படியே விட்டுவிட்டேன். தன் மகளை நினைத்தேனே தவிர நான் அவளை நினைக்கவே இல்லை. தன் மகளை படிக்க வைப்பேன் என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது என்னுடைய மகள் படிக்கவில்லை. ஆனால் படிக்க வைக்க மாட்டேன் என்று சொன்ன மகள் இன்று படித்து ஒரு நல்ல வேலையில் இருக்கிறாள். காலம் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் எப்படி மாற்றுகின்றது என்று இப்பொழுது எனக்கு நன்றாகவே புரிந்தது. ஆனால் அன்று அவளை நான் வீட்டிற்கு வா என்று கூப்பிடாமல் இருந்தது என்னுடைய குற்ற உணர்வே காரணம். அவள் எங்கு இருந்தாலும் நல்லாதான் இருப்பாள். நம்மிடம் வந்து திரும்பவும் அவள் கஷ்டப்பட வேண்டாம். அவளுக்கென்று ஒரு உத்தியோகம் இருக்கின்றது. அவள் அவளுடைய வாழ்க்கையை நன்றாக பார்த்து கொள்வாள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று விஜயா தன் கணவனிடம் அழுது கொண்டே சொன்னாள். நீ இவ்வளவு தூரம் மனம் மாறி பேசுவது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய உடல்நிலை எப்பொழுதும் போல இருக்குமா என்று என்னால் சொல்ல முடியாது. அதனால் தன் மகளை கூப்பிட்டு உங்கள் இருவரையும் அவளிடம் ஒப்படைத்தால்தான் எனக்கு சந்தோஷமானது ஒன்று என்று ராமசாமி சொன்னார். ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள்? உங்களுக்கு ஒன்றும் ஆகாது என்று விஜயா தன் கணவனுக்கு ஆறுதல் சொன்னாள். இவை அனைத்தையுமே ஒரு ஓரமாக நின்று கேட்டுக்கொண்டிருந்தாள் சாந்தி.
தன் அம்மா இப்படி மனமாறுவாள் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. உடனே அப்பாவின் கைபேசியை எடுத்து உடனே அக்காவை அழைத்தாள். ஹலோ என்று மலர்விழி குரல் கேட்கவும், அக்கா நான் சாந்தி பேசுறேன், எப்படி இருக்க, நல்லா இருக்கீங்களா? நான் இங்கு நலமா இருக்கிறேன். உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றுதான் நான் உங்களை அழைத்தேன். சொல்லு சாந்தி, என்ன விஷயம் என்று மலர்விழி கேட்கும் பொழுது அம்மாவும் அப்பாவும் பேசிக்கொண்ட அனைத்தையுமே சாந்தி மலர்விழியிடம் சொன்னாள். சாந்தி, நீ கவலைப்படாத, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது. அப்பா நம்மளோட அதிக நாள் நம்மளுடன் இருப்பார். நீ கவலைப்பட தேவையில்லை. நான் என்னுடைய விடுமுறை நாட்களில் உங்களை வந்து பார்க்கிறேன் என்று மலர்விழி சொல்லிக் கொண்டிருந்தாள். எனக்கு சித்தி மீது கோபமில்லை. நான் அவர்களிடம் அவ்வளவு தூரம் சொல்லியும் என்னை படிக்க வையுங்கள் சொன்னேன். ஆனால் அதை ஒரு பொருட்டாகவே அவர்கள் நினைக்கவில்லை. இப்பொழுது நான் நல்ல விதமாக படித்து ஒரு வேலையிலும் இருக்கிறேன். இதை பற்றி நான் பேச அதிகமாக விரும்பவில்லை. நீ கவலைப்படாமல் உன்னுடைய படிப்பை மட்டும் கவனி. நான் சித்தியிடம் சொல்கிறேன், நீ வேலைக்கு செல்ல வேண்டாம், உன்னுடைய படிப்பை நீ தொடர் என்று மலர்விழி சொன்னாள். இப்படி இவள் பேசிக்கொண்டு இருப்பது அங்கிருந்த கீதா கேட்கவும், யாரிடம் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்ட பொழுது, என் தங்க அழைத்திருந்தாள். அவள் சொன்னது அனைத்தையுமே அவளிடம் சொன்னாள். இவ்வளவு தூரம் உன்னுடைய சித்தி மனம் மாறி எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் என்னைக்குமே நீ உன்னுடைய வாழ்க்கையை யாருக்காகவும் நீ விட்டு கொடுத்து விடாதே. இது உன்னுடைய தனிப்பட்ட உரிமை என்று அவள் அவளுக்கு எடுத்துரைத்தாள். இப்படி பேசியவர்கள் அவர்களுக்கென்று ஒரு சூழ்நிலை வரும்பொழுது வேறு விதமாகவும் பேசுவார்கள். நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன என்று அவளுக்கு சொல்லி புரிய வைத்தாள். ஏனென்றால் நான் நிறைய விஷயங்களில் இதுபோல் ஒரு தர்ம சங்கட சூழ்நிலைக்கு இருந்திருக்கிறேன். சரி கீதா, நீ சொல்வது போலவே நான் செய்கிறேன். ஏனென்றால் நான் இந்த இடத்திற்கு வருவதற்கு நான் மிகவும் கடினமாக உழைத்திருக்கிறேன். அது எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் நான் என்னைக்குமே என்னுடைய வாழ்க்கையோ இல்லை என்னுடைய தன்மானத்தையோ யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு என்னுடைய தந்தை முக்கியம். ஆனால் என்னுடைய தன்மானத்திற்கு ஒரு பாதிப்பு வந்தால் அந்த இடத்தில் கேள்வி கேட்கவோ இல்லை எதிர்த்து நிற்கவோ எனக்கு மன வலிமை அதிகமாகவே இருக்கிறது. அதை கொடுத்ததும் அவர்கள்தான் என்று தன் தோழியிடம் அவள் சொல்லும் பொழுது அவள் கண்களில் சிறிது நீர்த்துளியும் கீழே விழுந்தது. இப்படியே இருவரும் பேசிக்கொண்டு இருந்த பொழுது கீதாவிடம், உன்னுடைய அம்மா எப்படி இருக்கிறார்கள், நீ அவர்களுக்கு தொலைபேசியில் அழைத்தாயா என்று மலர்விழி கேட்டாள். இல்லை மலர்விழி, என்னுடைய வாழ்க்கையை நினைத்து அம்மா மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனக்கு ஒரு நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. ஆனால் நான் இங்கு ஒருவரை காதலிக்கிறது அவர்களுக்கு தெரியாது. அதை எப்படி அவர்களிடம் சொல்வேன் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் நான் காதலிக்கிறவன் என்னை நன்றாக வைத்திருப்பான் என்று எனக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. கூடிய விரைவில் தன்னுடைய காதலை அம்மாவிடம் சொல்லி தன் காதலனை அம்மாவிடம் அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டும் என்று கீதா மலர்விழியிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் கீதா மலர்விழியை பார்த்து, நீ நீ எப்பொழுது திருமணம் செய்து கொள்ளப் போகிறாய்? இப்படியே உன்னுடைய காலத்தை நீ போக்கிவிடக் கூடாது. உனக்கென்று ஒரு குடும்பம் இருக்க வேண்டும். நீ வேறு யாரையாவது காதலிக்கிறாயா மலர்விழி என்று கீதா கேட்கவும், காதலா, நானா என்று என் வாழ்க்கையே ஒரு போராட்டத்திற்கு பிறகு இப்பதான் நன்றாக இருக்கிறது. இதற்கிடையில் தனக்கு காதல் என்பது எல்லாம் நான் நினைத்து கூட பார்க்காத ஒரு விஷயம் கீதா. இதுவரை அப்படி என் மனதில் தோன்றவும் இல்லை. அப்படி இனிமேல் நான் காதலிப்பேனா என்று எனக்கு தெரியவும் இல்லை என்று சொன்னாள். எனக்கு அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் என் மனதில் ஓடிக்கொண்டு இருந்தது. நான் நன்றாக படிக்க வேண்டும், எனக்கென்று ஒரு வேலையை பார்த்து கொள்ள வேண்டும், பிறகு தன்னுடைய வாழ்க்கையை நான் எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு வைராகியம் என் மனதில் இருந்தது. அது இப்போது நடந்துவிட்டது என்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. நான் வளர்ந்த ஆசிரமத்தில் என்னை பார்க்க வேண்டும் என்று எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். நான் ஒரு நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு என்னுடைய ஆசிரமத்திற்கு சென்று வர வேண்டும். எதற்காக என்னை அங்கு அழைக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்கள் இல்லை என்றால் இப்பொழுது நான் இங்கு இல்லை என்பதை மட்டும் எனக்கு நன்றாக தெரியும் கீதா. பரவாயில்லை மலர்விழி, நீ உன்னுடைய வீட்டை விட்டு வந்த பொழுது மற்ற பெண்கள் மாதிரி ஏதோ ஒரு மூலையில் நீ முடங்கி விடாமல் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்ல விதமாக எடுத்து சென்று விட்டாய். உன்னை பார்க்கும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. உன்னை போல ஒரு தன்னம்பிக்கையுள்ள ஒருவர் என்னுடைய தோழியாக இருப்பது எனக்கு மிகவும் பெருமையாகத்தான் இருக்கிறது. அவர்கள் அழைத்திருக்கிறார்கள் அல்லவா, நீ ஒரு நாள் அங்கு சென்று வா என்று தன் தோழியிடம் அவள் சொல்லிக் கொண்டே இருந்தாள். ஆமாம் கீதா, மருத்துவமனையில் ஒரு நாள் விடுப்பு கேட்டுதான் சென்று வர வேண்டும். நானும் என்ன என்று போய் கேட்டுவிட்டு வருகிறேன், எதற்காக என்னை அழைத்தார்கள் என்று. சரி கீதா, எனக்கு மருத்துவமனைக்கு செல்ல நேரமாகிவிட்டது, நான் சென்று வருகிறேன் என்று பெரிய டாக்டர் நான் எப்படியாவது ஒரு நாள் விடுமுறை கேட்டுவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டு மருத்துவமனைக்கு தயாரானாள் மலர்விழி. ஓகே மலர்விழி, நானும் என்னுடைய அலுவலகத்துக்கு செல்ல தயாராகிவிட்டேன், நானும் சென்று வருகிறேன் என்று அவளும் சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள் கீதா. இவர்கள் இருவரும் ஒரே அறையில் ஒற்றுமையாக இருப்பது இவர்கள் இருவருக்குமே சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஆனால் கீதாவின் அம்மா கீதாவின் காதலை ஏற்றுக்கொள்வாளா என்று மலர்விழி சிறிது சந்தேகமாகவே இருந்தது. ஏனென்றால் அப்பா இல்லாமல் வளர்ந்த பொன் அவர்கள் பார்த்து ஒரு திருமணம் செய்து வைக்கத்தான் நினைப்பார்கள். அன்று மருத்துவமனைக்கு சென்ற பிறகு மலர்விழிக்கு ஒரு எமர்ஜென்சியாக ஒரு வார்டில் அவருக்கு ஒரு புறநோயாளியை பார்க்க வேண்டும் சூழ்நிலை ஏற்பட்டது. அவர் தன்னுடைய அப்பா வயது உள்ளவராக இருந்தார். அப்பொழுது அவர்களை பரிசோதிப்பதற்காக மாதவன் அங்கு வந்திருந்தான். ஆனால் இந்த புறநோயாளியை பார்ப்பதற்கு மாதவன் தான் வருவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. மாதவன் வந்தவுடன் அவனை முதல் முறையாக பார்ப்பது போல வைத்தக்கண் வாங்காமல் அப்படியே பார்த்து கொண்டிருந்தாள் மலர்விழி. என்ன மலர்விழி, என்ன அப்படி பார்க்கிறீர்கள் என்று மாதவன் கேட்கும்போது ஒன்றுமில்லை என்று பொய் உரைத்து விட்டாள்.
இவருக்கு உடனடியாக ட்ரிப்ஸ் ஏற்ற வேண்டும். நான் சில மருந்துகளை உங்களுக்கு எழுதி தருகிறேன், அதையும் அதனுடன் சேர்த்து அவருக்கு ஏற்றி விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவளிடம் ஒரு பேப்பரில் மருந்து அனைத்தையும் எழுதி கொடுத்துவிட்டு அவன் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். அவன் எழுதுவதை அப்படியே நின்று பார்த்து கொண்டிருந்த மலர்விழி மனதில் ஏன் இன்று நம்மளுடைய மனம் மாதவன் டாக்டரை பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. காலையில் கீதா கேட்டாள், நீ காதலிக்கிறாயா என்று. நான் அப்படி யாரையும் சந்திக்கவில்லை என்று சொன்னேனே, ஆனால் இன்று மாதவன் டாக்டரை பார்த்தவுடன் நம்முடைய மனம் ஒரு இணைப்பிரியா ஒரு உணர்வு ஏன் ஏற்படுகிறது என்று தனக்குத்தானே அவள் கேட்டுக்கொண்டிருந்தாள். பிறகு மருந்து அனைத்தையும் வாங்கி அந்த புறநோயாளிக்கு அனைத்தையுமே ஏற்பாடு செய்துவிட்டு ட்ரிப்ஸை ஏற்றிவிட்டு பிறகு அவளுடைய இருக்கையில் போய் அமர்ந்தாள். அப்பொழுது அவளுடைய மனசாட்சி அவள் முன் வந்து ஒரு கேள்வியை கேட்டது. ஏ பெண்ணே, நீ இங்கு வந்து ஒரு செவிலியராக வேலை செய்கிறாய். அவர் ஒரு பெரிய டாக்டர். அவர் எப்படி உன்னை காதலிப்பார்? நீ எப்படி அவரை காதலிக்க முடியும் என்று தன்னை தானே பார்த்து கொண்டு சிரித்து கொண்டே இருந்தது அந்த மனசாட்சி. நீ உன்னுடைய நிலைமையை யோசித்து பார். நீ உன்னுடைய நிலைமைக்கு ஏற்றவாறே நீ யோசிக்க வேண்டும். நீ ஒரு டாக்டரை திருமணம் செய்ய யோசிக்கலாமா என்று அவள் மனம் அவளையே கேட்டுக்கொண்டிருந்தது. அப்பொழுது சிறிது சுதாரித்து, தவறு, என் மனதில் ஏன் இப்படி ஒரு கேள்வி எல்லாம் கேட்கிறது என்று ஒன்றும் புரியாமல் அவளுடைய வேலையை மும்முரமாக பார்க்க ஆரம்பித்து விட்டாள். அன்று முழுவதும் அடிக்கடி மாதவன் அவளுடைய வார்டுக்கு வரவும் அவளை பார்க்கவும் அந்த புறநோயாளியை பார்க்கவும் அவனை பார்க்கவும் அந்த புறநோயாளியை பார்க்கவும் மாறி மாறி இருவரும் பார்த்து கொண்டே இருந்தார்கள். என்றுமில்லாமல் இன்று இப்படி நடக்கிறது என்று அவளுடைய மனம் ஒரு பக்கம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தது. பிறகு மாலை 5 மணிக்கு அவளுடைய வேலையை முடித்த பிறகு டாக்டரிடம் சொல்லிவிட்டு ஹாஸ்டலுக்கு கிளம்பலாம் என்று டாக்டரை சந்திக்க சென்றாள். அங்கு சென்றபோது பெரிய டாக்டர் இல்லை. மாதவன் மட்டும் அங்கு அமர்ந்திருந்தான். உள்ளே சென்றவள் மாதவனை பார்த்து, சொல்லுங்கள் மலர்விழி, என்ன விஷயம் என்று அவன் கேட்டான். இவரிடம் நான் எப்படி விடுமுறை வேண்டும் என்று கேட்க முடியும்? பெரிய டாக்டரிடம் கேட்கலாம் இல்லையா? இவரிடம் கேட்டு விடலாமா என்று சிறிது நேரம் தயங்கிக் கொண்டே அங்கு நின்று கொண்டிருந்தாள். சொல்லுங்கள் மலர்விழி, என்ன விஷயமாக இருந்தாலும் என்னிடம் சொல்லுங்கள். பெரிய டாக்டர் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா என்று மாதவன் அவளிடம் கேட்கும் பொழுது, அப்படியா, டாக்டர் இல்லையா? நான் மேடத்தை பார்க்க வேண்டும் என்றுதான் வந்தேன். அப்படியா மலர்விழி, அவர்கள் நாளை காலை 10 மணிக்குத்தான் மருத்துவமனைக்கு வருவார்கள். அவர்களுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை என்று இன்று அவசரமாக சென்று விட்டார்கள். உங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் நீங்கள் என்னிடம் கேட்கலாம். சரி என்று இவரிடமே கேட்டுவிடலாம் என்று, ஒன்றுமில்லை சார், நான் ஆசிரமத்தில் வளர்ந்தவள், அங்குதான் நான் படித்தேன், இந்த வேலைக்கும் நான் வந்தேன். எனக்கு நாளை ஒரு நாள் விடுமுறை வேண்டும், என்னை ஆசிரமத்தில் வர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருந்தார்கள். நான் சென்று வர வேண்டும், அதனால் எனக்கு ஒரு நாள் விடுப்பு தர வேண்டும் என்று கேட்க, கேட்கத்தான் நான் வந்தேன் என்று மலர்விழி மாதவனை பார்த்து சொன்னாள். ஓ அப்படியா, நீங்க ஆசிரமத்தில் தான் படித்தீர்களா என்று மாதவன் அவளை பார்த்து ஆச்சரியமாக கேட்டான். ஆமாம் டாக்டர், நான் அங்குதான் படித்தேன், அங்குதான் வளர்ந்தேன் என்று அவள் சொன்னாள். உங்களுக்கு அப்பா அம்மா கிடையாதா மலர்விழி என்று டாக்டர் கேட்கும் பொழுது, எனக்கு அம்மா இல்லை, அப்பா இருக்கிறார். அது ஒரு பெரிய கதை டாக்டர், அதை இப்ப என்னால் சொல்ல முடியாது என்று மலர்விழி மிகவும் சோகமாக அவரிடம் சொன்னாள். சரி மலர்விழி, நான் பெரிய டாக்டர்கிட்ட சொல்றேன், நீங்க நாளைக்கு ஒரு நாள் விடுப்பு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லிவிட்டார். ரொம்ப நன்றி டாக்டர், நாளைக்கு ஒரு நாள் விடுப்பு எடுத்துவிட்டு நான் மறுநாள் வந்து விடுவேன் என்று சந்தோஷமாக அந்த இடத்தில் இருந்து நகர்ந்தாள். தனக்கு விடுப்பு கிடைத்துவிட்டது என்று ஒரு பக்கம் அவளுக்கு சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஆனால் அவள் மனதில் ஓரமாக இன்று ஏன் நம் மனம் மாதவன் டாக்டரை ஏன் நினைக்கிறது என்று ஒரு கேள்வியும் அவளிடம் தோன்றியது. சரி, எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு விடுப்பு கிடைத்து விட்டது, நாளைக்கு ஆசிரமத்திற்கு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடையும் செய்யலாம் என்று அவள் ஹாஸ்டலுக்கு சந்தோஷமாக சென்றாள். அவள் முகத்தில் மிகவும் சந்தோஷ கலை வந்ததை பார்த்து கீதா, என்ன மலர்விழி, நாளைக்கு விடுப்பு கிடைத்து விட்டது போலையே, உன்னுடைய முகமே சொல்கிறது என்று அவளை கேட்டாள். ஆமாம் கீதா, நாளைக்கு நான் ஆசிரமம் செல்ல போகிறேன். அங்கு அனைவரையும் நான் பார்க்க போகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு அப்படியே மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட தொடர்ச்சி நாளைக்கு நம்மளுடைய சேனல்ல வரும். Okay friends, bye.